உங்களுக்கு தெரியும், வேங்கைவயல் அது வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிறது. என்ன அப்படின்னா, அந்த வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கவில்லை. பலரும் போகிற இடத்துலலாம் அதே சம்மந்தமாக கேட்குறாங்க. அப்படிங்கிறதுனால திடீர்னு சட்டத்துறை அமைச்சர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்னென்னா, அதில் ஒரு ட்விஸ்ட்டு, அந்த வேங்கைவயல் கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிறாரு. இது எப்படி பாசிபிள்? உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் புரியுதா? இந்த கேள்வி கேட்குறப்ப நமக்கு சிரிப்பு வருது, இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க.
இல்லை இல்லை இது ரொம்ப ஒரு சாடிஸ்டிக்கல் ஜோக் இது. இருந்தாலும் இது ஒரு பக்கம் குரூரமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் வேங்க வயலில் இருக்கேன், நீங்கள் இன்ஸ்பெக்டரு, என்னை எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பீங்க? இங்கே வா, இங்கே ஸ்டேஷனில் வந்து ஆகிப்போ, அதுக்கப்புறம் உனக்கு இது நீங்கள் நினச்சி பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு பக்கம் ரொம்ப வருத்தமாகவும் கோபமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இவங்க கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் மூளையை முழங்காலில் வச்சுட்டானாங்கிற ஒரு இதுதான் நம்மளால தோணுது. இதை வந்து ஒரு கான்ஸ்டபிள் லெவலில் விசாரித்து இதை முடிச்சிருக்க வேண்டிய விஷயம். இது யார் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும்.
அந்த மக்களை வந்து ஒரு அவ்வளோ சல்லுசா நினச்சிட்டாங்க, எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் நேரத்தில் உங்களை வேற மாதிரி டீல் பண்ண.
திருமாவளவன்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு இந்தா உனக்கு இவ்வளவு சீட்டு, இந்தா நீ இவ்வளவு வச்சுக்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த மக்கள்லாம், அதாவது இவங்களாவே என்ன ஒரு கற்பனைக்கு வந்துட்டாங்கன்னா, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நம்மளுக்கு என் மாசா ஓட்டு போடுற மாதிரி திருமாவளவன் இருந்தால் நமக்கு என் மாசா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. ஆனால் அது இல்லை. பழங்க இதுல பட்டியலின மக்கள் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து நல்ல விவரமாவே இளைய பெருமாளையே ஒரு காலகட்டத்தில் முழுசா அவங்க ஏத்துக்கல. தென்னாட்டு அம்பேத்கர்னு போற்றப்பட்ட இளைய பெருமாளை சிதம்பரம் பாராளுமன்றத்தில் இரண்டு முறை தோற்கடிக்கப்பட்டிருக்கார். ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஓட்டுலாம் அவர் வாங்கி இருந்திருக்காரு. ஒரு மாபெரும் தலைவர், ஒரு தேசிய தலைவர், அவரையே பெரிய அளவுல ஏத்துக்காத ஒரு சமுதாயம் திருமாவளவனையா ஏத்துக்க போகுது, ஒரு வாய் வியாபாரியா ஏத்துக்க போறாங்க. ஆனா இதுல கொடூரமான விஷயம், அந்த சின்ன பசங்க கொண்டு போய் போட்டாங்க. அதை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் அங்கே கொண்டு போய் போடல, பெரிய அளவுல கொண்டு போய் தான் அதை கொண்டு போய் தண்ணியில குடி தண்ணியில கொண்டு போய் கலந்துருக்காங்க. நான் மீண்டும் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், அந்த தொட்டியை உடைக்கிட்டு வேற தொட்டி இவங்க தமிழக அரசு கட்டி கொடுத்துருக்கணும். நான் என்ன சொல்றேன், ஒரு கிளாஸ்ல உங்களுக்கு நான் சிறுநீரையோ மலத்தையோ கலந்துட்டு திரும்பி நான் ரெண்டு தடவை ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு இதில் சுடுதண்ணியை ஊற்றி கழுவிட்டேங்க, டெட்டால் போட்டு கழுவிட்டேங்க, நீங்க இந்த தண்ணியை குடிங்கன்னு சொன்னா தயாநிதி மாறனோ, ஆ ராசாவோ, திருமாவளவனோ, உதயநிதி ஸ்டாலினோ, கனிமொழியோ ஏத்துப்பாங்களா? நான் மாட்டேங்க, நம்மளால முடியாதுங்க. அங்க இருக்கிறவங்களை நீங்க மனிதர்களா கூட நீங்க நினைக்காம வந்து ஒரு அது ஒரு சென்னையில இருக்கிறவன் தான் மனுஷன், திமுக காரன் தான் மனுஷன், உங்களுக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் மட்டும்தான் மனுஷன் அப்படின்னு உங்களுக்குன்னு நீங்க ஒரு பணக்காரன் மட்டும்தான் மனுஷன் இப்படின்னு பல்வேறு விதமான கிளாசிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு ஒரு விளிம்பு நிலை மக்கள், அவன் வந்து காலையில ஏந்திரிச்சான்னா அன்னைக்கு போய் கூலி வேலை செஞ்சாதான் அவனுக்கு அன்னைக்கு சோறு. அந்த அளவுல குடிசையில ஒன்று குடிசையில மழை பெஞ்சா ஒழுகும், வெயில் அடிச்சா அந்த குடிசையில படுத்து தூங்க முடியாது, குளிர் நாள்ல அவனுக்கு வாட்டி வதைக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அந்த மக்கள், ஒரு எளிய மக்கள் இன்னை வரைக்கும் திருமாவளவன் போய் ஒரு ஆர்ப்பாட்டம், அவங்க வந்து அதை ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக புதுக்கோட்டையோட நிறுத்திக்கிட்டாங்க. அவங்க திருமாவளவன் நினைச்சிருந்தா அவர் ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? முதல்வரை பார்த்து அங்கே அந்த ஊர்ல இருக்கிறதே மொத்தம் இரநூறு இரநூத்தொம்பது குடும்பம் தான். இவங்களை காவல்துறைக்கு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா? அதனால இவங்க வந்து வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அந்த மக்களை இழிவுபடுத்த முடியாது, சிறுமைப்படுத்தும் விதமாக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இனிமையாவது இந்த அரசு கண்டுபிடிக்குமாங்கிறது தெரியல. முடியலன்னா இவங்க சிபிஐடியாவது கொடுத்துட்டு போயிடலாம். ரெண்டே நாள்ல அவங்க கூப்பிட்டு அந்த யார் செஞ்சாங்கிறது தெரிஞ்சிட போகுது. இது வந்து காலம் தாழ்த்துவதற்காகவும்
இல்லை, இது குறித்து ஒரு தடவை நீதிமன்றத்திலே வந்து ஒரு குழுவிலேருந்து வந்தவர் சொன்னது என்னென்னா, நீங்கள் இப்படியே காலம் தாழ்த்திட்டே போனால் இது ஒரு நேரத்தில் மறந்துடுவாங்கங்கிறதுனால தானே இதை பற்றி நீங்கள் பண்ண.
கிட்டத்தட்ட அதானே அது கோர்ட்டு எந்த நீதிபதி சொன்னாலும் அந்த அப்சர்வேஷன் கரெக்டு. உண்மையிலேயே அந்த மக்களை நீங்கள் மதிக்கின்றீர்கள் என்றால், அந்த விளிம்பு நிலை மக்களை, அந்த பட்டியலின மக்களை கௌரவமாக நடத்துவதாக இருந்தால், இவங்க காலம் தாழ்த்தாம, இனியும் காலம் தாழ்த்தாம, இனியும் காரணம் சொல்லாம உடனடியாக அந்த குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்த வேண்டும்.